அனைவருக்கும் வணக்கம். நான் doctor M S Vishanandhini, Siddha physician, Lotus Women Care Hospital, P C O S Speciality Centre, India's first exclusive Siddha hospital only for women, Saibaba Colony, Coimbatore, K K Nagar, Chennai. இனியவை இன்று நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோங்க. அந்த வகையில நம்ம இன்னைக்கு சொல்லக்கூடியது, நிறைய பேத்துக்கு இன்னைக்கு வந்து மெக்னீசியம் அப்படிங்கிற ஒரு சத்து பொருள் பத்தி தெரியும். ஏன்னா நிறைய ஃபாரின் கண்ட்ரீஸ்ல இன்னைக்கு வந்து மன அழுத்தம் அதிகமா இருக்கு, தூக்கமின்மையினால கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொன்னாலே மருத்துவர்கள் பரிந்துரைக்கக்கூடிய முக்கியமான ஊட்டச்சத்து மாத்திரைகள்ல மெக்னீசியம் சத்து மாத்திரைகளும் ஒன்றாக இருக்கு. இன்னைக்கு வந்து நிறைய ஃபாரின் கண்ட்ரீஸ்ல, வெளிநாடுகள்ல வந்து ஓடிசி ப்ராடக்டாவே, ஓவர் the கவுண்டராகவே வந்து மெக்னீசியம் சத்து மாத்திரைகள் கிடைக்குது. இன்னைக்கு நம்ம நாட்டிலையுமே நிறைய மருத்துவர்கள் மெக்னீசியம் சத்தினுடைய முக்கியத்துவத்தை பத்தி சொல்லிக்கிட்டே தான் இருக்கும். ஆனா இந்த மெக்னீசியம் சத்து தூக்கத்துக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுமா, மன அழுத்தத்துக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா உடல்ல பல நோய்களுக்கு இந்த மெக்னீசியம் சத்து தீர்வாக இருக்கு. இந்த மெக்னீசியம் சத்து குடும்பத்தை சார்ந்த நிறைய விஷயங்களை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அப்படின்னா என்னன்னு கேக்குறீங்களா? மெக்னீசியம் மட்டும் கிடையாது, மெக்னீசியத்தோட என்ன ரசாயன பொருள் சேருதோ அதுக்கு தகுந்தாப்புல உங்களுடைய உடல்ல ஏற்படக்கூடிய மருத்துவ பயன்களை நம்மளால பெற முடியும், நோய்களுக்கான மருத்துவ பயன்களை நம்மளால பெற முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் ரசாயன பொருள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா மெக்னீசியம் கிளைசினேட். டிப்ரெஷன், ஆன்சைட்டி, மன அழுத்தம், மனச்சோர்வு, இந்த மாதிரியான பிரச்சனைகள், தூக்கமின்மையினால இன்சோம்னியான்னு சொல்லக்கூடிய தூக்கமின்மையினால கஷ்டப்படக்கூடியவங்க, மண்டை இடி, ஒற்றை தலைவலி அப்படின்னு சொல்லக்கூடிய மைக்ரைன் ஹெட்டேக்னால கஷ்டப்படுறவங்க, அடிக்கடி படபடப்புனால கஷ்டப்படுறவங்க, இவங்க எல்லாத்துக்கும் தீர்வாக இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு ரசாயன பொருளாக இருக்கக்கூடியது மெக்னீசியம் கிளைசினேட் அப்படிங்கிற சத்து பொருள். அடுத்து பார்த்தோம்னா இன்னைக்கு வந்து ஜாயிண்ட் ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும், எலும்புகள் வலுவாக இருக்கணும், தசைகள் வலுவாக இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு. இன்னைக்கு சின்ன குழந்தை, ஒரு ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற குழந்தை கூட ஸ்கூல் ப்ரேயர்ல நின்றுட்டு வந்தா கால் வலிக்குது அப்படின்னு சொல்லுது இல்லைங்களா? அதுக்கு என்ன காரணம்னா இந்த மெக்னீசியம் சத்து குறைபாடு ஒரு காரணமாக இருக்கலாம். அதுக்கு தேவையான ரசாயன பொருள் வந்து மெக்னீசியம் மேலேட் அப்படிங்கிற சத்து பொருள். அடுத்து பார்த்தோம்னா மெக்னீசியம் சிட்ரேட் அப்படிங்கிற சத்து பொருள். இது என்ன பண்ணுது? குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. குடல்ல இருக்கக்கூடிய குட் பாக்டீரியா அப்படின்னு சொல்லக்கூடிய கட் மைக்ரோபேட்டாவோடைய அளவை அதிகரிச்சு குடலுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியதாகவும், கேஸ்ட்ரிக் சிம்டம்ஸ் இல்லாம, மலச்சிக்கல் பிரச்சனை இல்லாம பாத்துக்கிறதுக்கு, கான்ஸ்டிபேஷன் இல்லாம பாத்துக்கிறதுக்கு சப்போர்ட்டிவா இருக்கக்கூடியது இந்த மெக்னீசியம் சிட்ரேட் அப்படிங்கிற சத்து பொருளாக இருக்கு.
அடுத்து பார்த்தோம்னா மெக்னீசியம் த்ரியோனேட் அப்படிங்கிற சத்து பொருள். இப்போ மூளை வந்து நல்ல புத்துணர்ச்சியோட இருக்கணும், மூளையினுடைய செயல்திறன் நல்லா அதிகமாக இருக்கணும். சில குழந்தைங்களுக்கு ஐக்யூ ரொம்ப கம்மியாக இருக்கும், இக்யூ எமோஷ்னல் குவஷன் ரொம்ப கம்மியாக இருக்கும். சில குழந்தைங்க பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மைல்ஸ்டோன் கொஞ்சம் டிலேடாக இருக்கும். யூஸ்வலாக நடக்கிற வயசை விட கொஞ்சம் லேட்டாக நடந்திருப்பாங்க, பேசுகிற வயசை விட கொஞ்சம் லேட்டாக பேசியிருப்பாங்க. இந்த மாதிரியான காரணங்கள் மூளையினுடைய செயல்திறனை மேம்படுத்தி கொடுக்கறதுக்கும் ஞாபகத்திறனை அதிகப்படுத்துறதுக்கும் மெமரி பவரை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு, கான்சன்ட்ரேஷனை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு தேவையான ஒரு சத்து பொருளாக இருக்கக்கூடியது மெக்னீசியம் த்ரியோனேட் அப்படிங்கிற சத்து பொருள். அடுத்து பார்த்தோம்னா மெக்னீசியம் குளோரைட், மெக்னீசியம் சல்ஃபேட். அப்போ நிறைய வலினால கஷ்டப்படுறோம், ஜாயிண்ட் பெயின்ஸ் அதிகமாக இருக்கு, இடுப்பு வலி அதிகமாக இருக்கு, முதுகு வலி அதிகமாக இருக்கு, ஷோல்டர் பெயின் அதிகமாக இருக்கு, உடம்பு வலி அதிகமாக இருக்கு அப்படின்னாலே இந்த மெக்னீசியம் குளோரைடும் மெக்னீசியம் சல்ஃபேட்டு சத்து குறைபாடு இருக்குன்னு அர்த்தம். ஸோ அதை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் ஜாயிண்ட் பெயின்லேருந்து நம்மளால ஈஸியாக ரிலீவ் ஆக முடியும். ஸோ இத்துணை சத்து பொருட்கள் மெக்னீசியத்துலேருந்து நம்ம கண்டுபிடிச்சோம் அப்படின்னு சொன்னால் உடலுடைய ஆரோக்கியத்தை நம்ம மேம்படுத்திக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ எலும்பு வலுவாகிறதுலேருந்து, உடல் வலி குறையிறதுலேருந்து, மன அழுத்தம் குறையிறதுலேருந்து, குடல் ஆரோக்கியம் மேம்படுறதுலேருந்து, கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை வரைக்கும் மெக்னீசியம் ஒரு சிறந்த தீர்வாக இருக்கு. ஸோ என்னென்ன உணவுப் பொருட்கள்ல அது கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொட்டை வகைகள்ல குறிப்பா வந்து கருப்பு பீன்ஸ்ல நமக்கு நிறைய கிடைக்குது. அதே மாதிரி கொண்டை கடலையில நமக்கு கிடைக்கும், வேக வைத்த வேர்க்கடலையில நமக்கு கிடைக்கும். நார்மலா நட்ஸ்ல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா பாதாம் பருப்புல கிடைக்கும், வால்நட்ல நமக்கு ஈஸியா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, பூசணி விதையில நமக்கு கிடைக்கும். பழத்துல வந்து வாழைப்பழத்துல நமக்கு இந்த மெக்னீசியம் சத்து ஈஸியா கிடைக்கும். காய்கறிகள்ல கேரட்ல நமக்கு ஈஸியா கிடைக்கும், கீரைகள்ல நமக்கு கிடைக்கும். ஸோ நம்ம உணவுல அன்றாடம் சேர்த்திக்கிற விஷயங்கள் தான். ஆனா கொஞ்சம் கவனமா அதை எப்படி பயன்படுத்தணுமோ, எப்படி அதை வந்து நம்ம வந்து தயார்படுத்தணுமோ அந்த வகையில தயார்படுத்தி ப்ராப்பரா நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா இத்துணை சத்து பொருட்களும் நிரம்பிய இந்த மெக்னீசியம்ங்கிற தாது நம்ம உடல் ஆரோக்கியத்தையும் மன ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தி நல்ல தூக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தாது பொருளாக இருக்கும். கண்டிப்பா நீங்க பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையின் பெண்கள் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும்.
நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஆற்றல் மையங்கள், அதாவது சக்கரங்களை பற்றி தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கு நிறைய பேர்களை பாதிக்கக்கூடிய ஒரு நோய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை வியாதி. அதே மாதிரி செரிமான கோளாறுகள், ஒரு பயம் பதட்டம் இருக்குது அப்படின்னா நான் உடனடியாக டாய்லெட் போகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உணர்வு, இதை வந்து நம்ம இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவோம். இது மட்டும் இல்லாமல் கல்லீரலில் வந்து பாதிப்பு உண்டாகிறது, ஃபேட்டி லிவர் மாதிரியான கண்டிஷன். ஸோ இந்த மாதிரி நோய்கள் வந்தது அப்படின்னா தொடர்ந்து இதுக்காக சிகிச்சைகள் எடுத்துக்கிட்டே இருக்கணும், இதற்கு நிரந்தர தீர்வே கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த நோயோட தீவிரம் வந்து இருக்கிறத பார்க்கலாம். இது நிறைய பேரை பாதிக்குது அப்படிங்கிறதுனாலையும் ஸோ இதை பற்றியான ஒரு விழிப்புணர்வு நமக்கு தேவை அப்படிங்கிறது தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ தொடர்ந்து சர்க்கரை வியாதியினால் பாதிக்கப்பட்டு அதனுடைய அளவுகள் வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது, எனக்கு செரிமான கோளாறுகள் இருக்குது அப்படின்னா உங்களுடைய மணிப்பூரக சக்கரா வந்து பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இது நம்மளுடைய இந்த ஆற்றல் மையங்களில் மூன்றாவது சக்கரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த சக்கரம் வந்து நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு சக்கரம். ஸோ இந்த சக்கரம் வந்து கரெக்டாக இருக்குது, அதற்கான ஆற்றல் வந்து நம்மளுடைய சுவாசத்தின் மூலமாக முழுமையாக கிடைக்கிது அப்படின்னா நாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு will power வந்து நம்ம இருக்கும். நமக்கு ஒரு வேலையை திறம்பட செய்து முடிக்கக்கூடிய ஒரு எண்ணம் வந்து நமக்கு இருக்கும். எந்த ஒரு வேலையை கொடுக்கும் பொழுதும் அதை நம்ம வந்து முன்னின்று நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கும். ஒருவேளை இந்த சக்கரம் வந்து பாதிக்கப்படுது அப்படின்னா நம்ம சின்ன சின்ன வேலைகளை கூட வந்து கொஞ்சம் தள்ளி போடக்கூடிய ஒரு நிலை வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த வேலை அப்படின்னு சொல்லும் பொழுதோ இல்லை ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி உங்களுக்கு வருது அப்படின்னா அந்த சமயங்களில் ஒரு பதட்டம் வந்து உருவாகும். இந்த வேலையை நம்ம எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ப பதட்டம். ஒரு சிலருக்கு வந்து கடைசி நேரம் வரைக்கும் அதை செய்யாமல் அதை தள்ளி போட்டுகிட்டே போகக்கூடிய ஒரு நிலை. இது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய செரிமான சக்தியும் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். எப்பெல்லாம் நம்ம வந்து இந்த மாதிரி பதட்டப்படுறோமோ அப்போ நம்ம வயிற்றில் இருக்கக்கூடிய அமிலத்தோட அளவு வந்து அதிகமாக சுரக்கிறதுனால நமக்கு செரிமான கோளாறு மாதிரியான பிரச்சனைகள் வந்து உண்டாகும். இதனால் அவங்களுடைய செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வந்து கம்மியாகிறது. அவங்க அவங்களுக்கு கூட இருக்கக்கூடிய ஒரு பேச்சு, ஒரு செல்ஃப் டாக் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இது வந்து கான்ஃபிடென்ட்டாக இல்லாமல் இருக்கிறது. இதனால் அவங்களுடைய வெளிப்புற உறவுகள், ஸோ அவங்களுடைய உறவுகளும் சரி, அதே மாதிரி அவங்களுடைய நண்பர்கள்கிட்டையும் இருக்கக்கூடிய உறவுகள்லையுமே வந்து எப்போவுமே ஒரு தயக்கம் வந்து அவங்களுக்கு இருக்கும். தன்னை முழுமையாக வந்து அவங்க ஒரு ஆரோக்கியமான உறவுகளை வந்து கொண்டு வரதுல நிறைய தயக்கங்கள் வந்து இருக்கும். இது மட்டும் இல்லாமல் நிறைய நெகட்டிவான எண்ணங்கள் இருக்கும். ஸோ ஒரு நாளைக்கு நம்ம பத்து விஷயங்கள் செய்யணும்னு யோசிக்கிறோம், அதில் ஒன்பது விஷயங்கள் வரைக்கும் நான் கரெக்டாக செஞ்சுட்டேன், ஆனாலும் அந்த ஒரு வேலையை என்னால் வந்து செய்ய முடியலை. அன்றைக்கு இரவு தூங்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு எண்ணம் தான் அவங்களுக்கு மேலிட்டு இருக்கும். இந்த ஒரு வேலையை என்னால் ஏன் செய்ய முடியல, இந்த வேலையை செய்யாததுனால எனக்கு ஃப்யூச்சரில் என்ன ப்ராப்ளம் வரும், இது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறும், இந்த மாதிரியான ஒரு பயம் பதட்டத்தோடைய அன்றைய இரவு தூக்கம் வந்து இருக்கும். இதனால் அவங்க உடம்புல எப்போவுமே வந்து கார்டிசால் ஹார்மோன் வந்து சுரக்குது அப்படின்னா அவங்க உடம்புல இன்சுலினோட அதனுடைய செயல்பாட்டை வந்து குறைச்சிரும். இது வந்து இன்சுலின் ரெசிஸ்டன்ஸாக தொடங்கி நாளடைவில் ரொம்ப சீக்கிரமாகவே சர்க்கரை வியாதினால் பாதிக்கப்படக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. ஸோ செரிமான கோளாறுகள், பயம் பதட்டம் வரும் பொழுது இரிட்டபிள் பவல்ஸ் மாதிரியான ஒரு அறிகுறிகள் உண்டாகிறது. ஸோ தொடர்ந்து சர்க்கரை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே இல்லாமல் இருக்கிறது, ஃபேட்டி லிவர் மாதிரியான பிரச்சனைகள். ஸோ இந்த பிரச்சனைகள் தொடர்ந்து இருக்குது அப்படின்னா உங்களுடைய எண்ணங்களை முதல்ல கவனிங்க. ஸோ உங்களுடைய எண்ணங்களில் ஒரு திருப்தி இல்லாத ஒரு மனநிலை, ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு உணர்வு, கூடவே தனக்குள்ளே பேசிக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பெரும்பாலும் நெகட்டிவாக இருக்கா, என்னை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் கூட நான் எப்படி வந்து பழகிறேன், ஸோ பெரும்பாலும் வந்து எனக்கு ஒரு சுய பச்சாதாபம், என் மேலே வந்து எனக்கு வந்து ஒரு வருத்தமும் கோபமும் இருக்கா அப்படிங்கிறத பாருங்கள். அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா உங்களுடைய மணிப்புர சக்கரம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கலாம். ஸோ இந்த சக்கரம் வந்து ப்ராப்பராக நம்ம ஆக்டிவேட் பண்ணலை அப்படின்னா நிறைய நபர்கள் சொல்கிறத கேட்டிருக்கோம், நான் செரிமான கோளாறு இருக்குன்னு சொல்லிட்டு நான் சாப்பிடக்கூடிய உணவுகளை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஒரு குறிப்பிட்ட உணவுகளை தான் நான் சாப்பிட்றேன். பெரும்பாலும் நான் தயிர் சாதமோ இல்லை வந்து அதிக காரம் இல்லாத உணவுகளை தான் எடுத்துக்கிறேன். ஆனாலும் சில சமயங்களில் ஏதோ ஒரு டென்ஷன் ஆகுதுன்னா எனக்கு மீண்டும் வந்து அந்த செரிமான கோளாறுகள் உண்டாகுது. அதே மாதிரி சர்க்கரை வியாதினால் பாதிக்கப்படக்கூடிய நபர்கள் இன்றைக்கெல்லாம் ஒரு இருபத்தஞ்சு வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய நபர்களுக்கே டைப் டூ வகையான சர்க்கரையினால் பாதிக்கப்படுறதை பார்க்குறோம். ஸோ அவங்களுடைய எண்ணங்களெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரே நேரத்தில் ரெண்டு மூணு வேலைகளை செய்யணும், ஆனால் நான் செய்யக்கூடிய வேலைகளை மற்றவங்ககிட்ட நான் கொடுக்கறதுக்கு எனக்கு ஒரு பயம் இருக்குது. ஏன்னா அந்த வேலைகளை அவங்க சரியாக செய்ய மாட்டாங்க, நான் செய்கிற அளவுக்கு செய்ய மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த வேலைகளை முடிக்க முடியல அப்படின்னா எனக்கு அன்றைக்கி தூக்கமே வந்து சரியாக வரதில்லை. இந்த மாதிரி ஒரு ஆரம்ப கட்ட நிலையாக தொடங்கி தொடர்ந்து அவங்களுக்கு சர்க்கரை நோயினால் பாதிக்கப்பட்டு, நான் உணவு முறைகளை வந்து கரெக்டாக தான் எடுத்துக்கிறேன், ரெகுலராக வாக்கிங் போகிறேன் டாக்டர், ஆனாலும் எனக்கு சர்க்கரை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே இல்லை. ஒரு ஐந்து வருடங்களில் இது வந்து கட்டுப்பாடு இல்லாமல் போய் அடுத்தடுத்த நிலைகளாக அவங்களுடைய சிறுநீரகம் பாதிக்கப்படுறதோ, இல்லை கண் பார்வை நரம்புகள் பாதிக்கப்படுறதோ, இல்லை அவங்களுடைய நரம்புகள் பாதிக்கப்படக்கூடிய நிலை, இந்த மாதிரி நிறைய பக்க விளைவுகள் உண்டாகிறத வந்து பார்க்குறோம். இது மட்டும் இல்லாமல் கல்லீரல் வந்து பாதிக்கப்பட்டு அவங்களுக்கு ஃபேட்டி லிவர் மாதிரியான கண்டிஷன், இதுவே நாளடைவில் பித்தப்பையில் வந்து கற்களை உண்டாக்குறது, இந்த மாதிரியான ஒரு தொடர் நோயாளியாக மாறும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய எண்ணங்கள் வந்து உங்களுடைய ஆற்றல் மையங்களை வந்து அது பந்தப்படுத்தக்கூடிய ஒரு நிலையாக இருக்கலாம். ஸோ அந்த ஒரு மணிப்புர சக்கரத்தை வந்து நீங்கள் மீண்டும் ஆக்டிவேட் பண்ணுனீங்க அப்படின்னா இந்த பிரச்சனைகளை பற்றி முதல்ல உங்களுக்கு தெளிவு வந்து உண்டாகும். இந்த தெளிவு இருக்கும் பொழுது உங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய அந்த செரிமான நீர்களாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து ஹார்மோன்ஸாக இருக்கட்டும், உங்கள் மூளையிலேருந்து வரக்கூடிய சில சமிக்கைகளாக இருக்கட்டும், ஸோ இதெல்லாமே வந்து நமக்கு கரெக்டான ஒரு நிலைக்கு வந்து வர ஆரம்பிக்கும் போது இந்த பிரச்சனைகள் இருந்து எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து மாற்றங்கள் உண்டாகலாம். ஸோ இந்த மணிப்புர சக்கரம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா ஸோ ஒரு மருத்துவரை சந்தித்து ஒரு ஆலோசனை எடுத்துக்கோங்க. ஸோ இதற்கான சில வகையான யோக பயிற்சிகளும் இருக்குது, சுவாச பயிற்சிகளும் இருக்குது. ஸோ இந்த மணிப்புர சக்கரம் பாதிக்கப்படும் போது அதுக்கு முன்னாடியே மூலாதார சக்கரமோ சுவாதிஷ்டான சக்கரமோ பாதிக்கப்பட்டு அடுத்த நிலைகளில் தான் இது வந்து உருவாகி இருக்கும். ஸோ அந்த மூன்று விஷயங்களையுமே கரெக்டாக நீங்கள் வந்து அலைன் பண்ணக்கூடிய சுவாச பயிற்சிகள், இதற்கான யோக பயிற்சிகள். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா புஜங்காசனம், தனுராசனம், பக்ஷிமோத்தாசனம் இந்த மாதிரியான ஆசன பயிற்சிகள்லாம் வந்து ஒரு முறையான மருத்துவரோட ஆலோசனையோட இந்த பயிற்சிகளோட சுவாச பயிற்சிகளையும் சேர்த்து நீங்கள் பண்ணும் பொழுது இந்த நோய் நிலைகள்லேருந்து விடுபடுறது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு நிரந்தரமான நோயாளியாக மாறுறதையும் வந்து நம்ம தடுத்துக்கலாம். ஸோ இந்த ஒரு சக்கரம் பற்றிலாம் வந்து பெருசாக நமக்கு ஒரு விழிப்புணர்வு இல்லை டாக்டர். நான் வந்து பிளட்டு வந்து செக் பண்ணுறேன், சுகர் இருக்கான்னு பார்க்குறேன், செரிமான கோளாறு இருக்குன்னா நான் வந்து ஆசிடை வந்து குறைக்கிறதுக்கான ஒரு மாத்திரைகள் வந்து நான் போட்டுக்கிறேன், இரிட்டபிள் பவல்ஸ் இருக்குன்னா அதுக்கான சில மாத்திரைகள் நான் எடுத்துக்கிறேன். பட் நீங்கள் எப்போவாவது கவனித்து பார்த்துருக்கீங்களா, இந்த எல்லா விஷயத்தையும் நான் கரெக்டாக பண்ணாலும் எப்பெல்லாம் நான் ஸ்ட்ரெஸ் ஆகிறேனோ, எப்பெல்லாம் வந்து என்னுடைய எண்ணங்கள் வந்து ஸ்திரமாக இல்லையோ, எப்பெல்லாம் வந்து எனக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத உணர்வு வருதோ, இந்த நோய் நிலைகள்லாம் மீண்டும் வரதை நீங்கள் பார்க்கலாம். ஸோ அப்படி இருக்குன்னா கண்டிப்பாக இந்த ஆற்றல் மையங்களில் ஒரு சமநிலை இல்லாத தன்மை இருக்கும். இதை மீண்டும் ஒரு சமமான நிலைக்கு, ஒரு ப்ராப்பரான ஒரு நேர்கோட்டில் வந்து அதை கொண்டு வரக்கூடிய ஒரு நிலை, இதை நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து முழுமையாக விடுபட முடியும். ஸோ இன்றைக்கு நிறைய நபர்களை பாதிக்கக்கூடிய சர்க்கரை வியாதி, அதே மாதிரி வந்து செரிமான கோளாறுகள், இரிட்டபிள் பவல், ஃபேட்டி லிவர், இதற்கெல்லாம் காரணமாக இருக்கக்கூடிய இந்த மணிப்பூர சக்கரத்தில் உண்டாகக்கூடிய பாதிப்பு, இதை பற்றி நமக்கு இன்றைக்கி தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இதை வந்து எப்படி நம்ம கரெக்டாக வந்து அலைன் பண்ணுறது, அந்த ஒரு விஷயத்தை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
புதுயுகம் நேயர்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கம். இது குட்டி ஸ்டோரி. உலகத்துல மனித நேயம், அன்பு, கருணை, மனசுல ஈரம் இதெல்லாம் அருகி போச்சு, சுத்தமா இல்லை, கால களி ரொம்ப முத்தி போச்சு, இந்த மாதிரி பேச்சுக்கள் நிறைய இருந்துட்டு இருக்கு. ஆனால் உலகத்தின் பல்வேறு தேசங்கள்ல காலம் காலமாக இன்னும் அந்த அன்பும் ஈரமும் அப்படியே தான் இருக்கு. அதை உணர்த்துற ஒரு கதையை தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். உக்ரேனியா அப்படிங்கிற நாடு, அந்த நாட்டுல தானிலோவ் அப்படின்னு ஒருத்தர் இருந்திருக்கார். அந்த தானிலோவ் ரொம்ப அன்பானவர். அவருக்கு கல்யாணம் ஆகி ஒரு அஞ்சாறு குழந்தைகள். பாவம் ரொம்ப கஷ்டப்படுற மனுஷன். வீட்டுல ரொம்ப வறுமை, குழந்தைகளுக்கு சாப்பாடு போடுற அளவுக்கு கூட அவரால் முடியாத அளவுக்கு வறுமை அவரை பிடிச்சி ரொம்ப வாட்டிச்சு. ஒரு நாள் என்ன ஆயிடுச்சு, அவங்க வீட்டுல ஒரு குட்டி பசுமாடு ஒண்ணு இருந்தது. மனைவி அந்த தானிலோவ் கிட்ட சொன்னாங்க, ஏங்க பிள்ளைங்க எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்கணும், இந்த மாடும் அப்படியே ரொம்ப சோர்ந்து சோர்ந்து போகுது, இன்னும் அதுக்கு வயசாகி நோய்வாய்ப்பட்டுச்சு அப்படின்னா யாரும் வாங்கக்கூட மாட்டாங்க, நம்ம கண்ணு முன்னால அதுக்கு என்னமாவது ஆயிட்டாலும் நமக்கும் மனசு சங்கடம், அதுக்கு பதிலா இந்த பசுமாட்டை சந்தையில எடுத்துட்டு போய் வித்துருங்களேன் அப்படின்னு மனைவி சொன்னாங்க. இவர் தானிலவ் சொன்னாரு, நானும் யோசிச்சுக்கிட்டு தான் இருந்தேன், நீ சங்கடப்படுவியேன்னு தான் அதை எப்படி கேட்கறதுன்னு தெரியாம இருந்தேன் அப்படின்னாரு. பரவாயில்லைங்க, நாளைக்கு எடுத்துட்டு போய் அதை வித்துடுங்க, வர்ற காசுல கொஞ்ச காலத்துக்காவது நம்ம சாப்பாட்டு தேவைகளை வீட்டு செலவுகளை சமாளிச்சுக்கலாம் இல்லையா அப்படின்னாங்க. மறுநாள் பொழுது விடிஞ்சுது. தானிலவ் இந்த மாட்டை பிடிச்சிட்டு சந்தைக்கு போனாரு. போன இடத்துல மாடு நல்ல நிலைமையில இருக்கு அப்படின்னு உடனே அன்னைக்கு விலைக்கு அவருக்கு ஐநூறு ரூபிள் கிடைச்சிச்சு.
அந்த காசை வாங்கி அவர் பையில வச்சுட்டு சந்தையில இருந்து கொஞ்சம் பொருட்கள்லாம் அப்படி வாங்குறதுக்காக அப்படி பார்த்துட்டு வந்துட்டே இருந்தாரு. அந்த சந்தை தாண்டி ஒரு இடத்துல ஒரு பெரிய மைதானத்துக்கு நடுவுல ஒரு மரம். அந்த மரத்துக்கு தூக்கு மரம்னு பேரு. அந்த மரத்துடைய இலைகள்னால அது தூக்கு மரம்னு பேர் இல்ல, குற்றவாளிகளை தூக்குல போடுற இடங்கிறதுனால அந்த மரத்துக்கு தூக்கு மரம்னு பேர் வந்துச்சு. பெரிய கும்பல் அங்க சுத்தி நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருந்துச்சு. தானிலவும் அது வழியா வந்தவர் என்ன நடக்குதுன்னு எட்டி பாக்குறாரு. அங்க இந்த மரத்துல தூக்கு கயிறு தொங்குது. அதுக்கு முந்தி ஒரு சின்ன நாற்காலி போட்டு அது மேல ஒரு ஆளு நிக்கிறாரு. அவருக்கு பின்னாடி கையை கட்டி வச்சிருக்காங்க. அந்த அரசாங்க அதிகாரியும் வீரர்களும் சுத்தி நின்னுட்டு இருக்காங்க. அப்ப அந்த அதிகாரி அறிவிப்பு பண்றாரு, இந்த ஆளு ராஜ துரோகம் பண்ணவன், இவனுக்கு கடுமையான தூக்கு தண்டனை கொடுக்கணும், மரணம் விதிக்கணும் அப்படின்னு அரசாங்கம் உத்தரவு போட்டுருச்சு. இந்த ஆளை இப்ப நாங்க தூக்குல போட போறோம். யாராவது இந்த ஆளை காப்பாத்தணும்னு நினைச்சீங்கன்னா ஐநூறு ரூபிள் கொடுத்துட்டு இந்த ஆளை கூட்டிட்டு போகலாம் அப்படின்னு அந்த அதிகாரி அறிவிப்பு பண்ணாரு. மொத்த கூட்டமும் இது என்ன அக்கிரமமா இருக்கு, ஒரு மனுஷனோட உயிருக்கு இப்படியா விலை வைக்கிறது அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்களே தவிர யாரும் முன் வந்து அந்த மனிதனை காப்பாத்தணும்னு நினைக்கவே இல்லை. அந்த அதிகாரி திரும்ப திரும்ப அதை சொல்லிட்டே இருக்காரு. எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் சல சலன்னு பேசிக்கிட்டே இருந்தாங்க. இந்த தூக்கு தண்டனை விதிக்கப்பட்ட அந்த கைதி, அந்த நின்றுட்டு இருந்த ஆளு அப்படியே கண் கலங்கி அப்படியே மரண பயத்துல அந்த நாற்காலி மேல நின்றுகிட்டு இருக்காரு. இப்படி ஒரு சூழல்ல தான் தானிலவ் அங்க வர்றாரு. பாவமா இருந்தது அந்த தூக்கு தண்டனை அந்த கைதியை பாக்குற போது. தானிலவ் முடிவு பண்ணாரு. அவர் பாக்கெட்ல இருந்த ஐநூறு ரூபிளை கொடுத்து அந்த கைதியை காப்பாத்தி கூட்டிட்டு வந்துட்டாரு. சுத்தி இருந்த ஊர் மக்கள்லாம் பேசிக்கிட்டாங்க, ராஜ துரோகம் பண்ணவனை போய் காசு கொடுத்து காப்பாத்தி கூட்டிட்டு போறானே இந்த தானிலோவ், அவனுக்கே இவன் துரோகம் பண்ண மாட்டான்னு என்ன நிச்சயம், இவன் என்ன அடிப்படையில இப்படி பண்றான்னு தெரியலையேன்னு எல்லாம் அவனை பத்தி புறம் பேசினாங்க. ஆனா தானிலோவ் அதை பத்தி கவலையே படவே இல்லை. ஒரு மனிதனுடைய உயிர் நம்ம கண்ணு முன்னால போகுது, அதுக்கு உரிய விலைக்கான பணம் நம்ம கிட்ட இருந்தும் அதை செய்யாம வந்தா அதுதான் பெரிய பாவம் அப்படின்னு சொல்லி அவனை காப்பாத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டாரு. வீட்டுக்கு வந்து மனைவி கிட்ட விஷயத்த சொல்றாங்க. சொன்னதுக்கு அப்புறம் அந்த வந்த கைதிக்கு அந்த மனைவி இருக்கிற கொஞ்சம் தானியத்தை வச்சு சாப்பாடு செஞ்சு அவருக்கு கொடுக்குறாங்க. அந்த மனிதனும் சாப்பிட்டு திண்ணையில படுத்துட்டான். இரவாயிடுச்சு. குழந்தைகள், மனைவி, தானிலோ எல்லாரும் பட்னி. வாசல் கதவு சாத்தி இருக்கு. கூடத்துக்குள்ள படுத்து தூங்க முடியாம கணவனும் மனைவியுமா பேசிக்கிறாங்க. அப்போ அந்த மனைவி சொன்னா, என்னங்க இப்ப கையில இருக்கிற காசு மாடு வித்து வந்தது, அதை வச்சு நம்ம சாப்பாடு தேவைகள் வீட்டு செலவுகளை சரி பண்ணலாம்னு நினைச்சோம், அதை கொடுத்து இப்ப இந்த மனுஷனை காப்பாத்திட்டு வந்துட்டீங்க. நாளைக்கு பொழுது விடிஞ்சா குழந்தைங்களுக்கு பசிக்குமே, அவங்களுக்கு சாப்பாட்டு செலவுக்கு என்ன செய்யறது நம்ம அப்படின்னு இந்த பொண்ணு கேட்க, தானிலவ் சொன்னாரு, இல்ல இல்ல பாத்துக்கலாம் விடு, காலையில தானே நான் என்னமாவது ஒண்ணு ஏற்பாடு பண்றேன், இதுக்காக போய் அந்த ஒரு மனுஷனுடைய உயிர் விடுறது பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது என்னால அப்படின்னு அவர் பேசிக்கிட்டாங்க. இப்படி கணவனும் மனைவியும் பேசிக்கிறத கதவுக்கு முன்னாடி திண்ணையில படுத்துட்டு இருந்த அந்த கைதி கேட்டாரு. அவனுக்கு அப்பத்தான் புரிஞ்சுது, ஓஹோ, இந்த குடும்பம் இவ்வளவு வறுமையில இருக்கு, இத்தனை பிரச்சனைக்கு நடுவுலையும் நம்ம உயிரை காப்பாத்துறதுக்காக இந்த மனுஷன் கையில இருந்த காசை முழுக்க செலவு பண்ணியிருக்காரு அப்படின்னு உணர்ந்தான். பொழுது விடியறதுக்கு முன்னாடி இருட்டிலேயே எழுந்து வெளியில போயிட்டான். காலையில கதவை திறந்து பார்த்தா அந்த கைதியை காணோம். ஊரெல்லாம் தேடி பாக்குறாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் எல்லார்ட்டையும் விசாரிச்சு பாக்குறாங்க. ஊர் மக்கள் எல்லாரும் தானிலோவை பார்த்து, அவனே துரோகி, திருடன், அவனை போய் காப்பாத்தி கூட்டிட்டு வந்தியே, ஒரு பயனும் உனக்கு கிடையாது, இப்ப பத்தியா அவன் மட்டும் கிளம்பி போயிட்டான், நீ கையில இருந்த காசையும் செலவு பண்ணது மட்டும்தான் மிச்சம், உன் பிள்ளைங்க எல்லாம் பட்னியா கிடக்கிறது தான் நடக்குது, இதுக்கு போய் இப்படி எல்லாம் பண்ணுவியான்னு அவரை ஏச ஆரம்பிச்சுட்டாங்க. தானிலவும் வருத்தமா, போறவன் சொல்லிட்டாவது போலாம்ல, அது கூட பண்ணாம போயிட்டானேன்னு நினைச்சுக்கிட்டே வீட்டுக்குள்ள வந்துட்டாப்ல. ரெண்டு மூணு நாள் பொழுது ஓடிச்சு. எப்படியோ கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சம் தானியங்கள் கடன் வாங்கி பிள்ளைகளுக்கு கஞ்சி காய்ச்சி கொடுத்து அப்படியே நாள்களை ஓட்டிட்டு இருந்தாங்க. திடீர்னு எங்கிருந்தோ அந்த கைதி, போன கைதி ரெண்டு பசுமாடு, கொஞ்சம் தங்கம், கொஞ்சம் பணம் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இந்த வீட்டுக்கு வர்றான். இப்போ அந்த மனைவியும் தானிலவும் பார்த்துட்டு, என்ன ஆச்சு, எங்க போனீங்க அப்படின்னு கேட்ட அவன் சொன்னான், இது எல்லாம் உங்களுக்காகத்தான், இந்தாங்க அப்படின்னு. ரெண்டு பேரும் தயங்கினாங்க வாங்குறதுக்கே. நீங்க எதுக்கு தயங்குறீங்கன்னு எனக்கு தெரியும், இந்த மாடு, இந்த பொருட்கள், தங்கம், இது எதுவுமே திருடியோ தவறான வழியிலையோ நான் சம்பாதிக்கல. தூரத்துல உள்ள ஊருக்கு போய் கஷ்டப்பட்டு உழைச்சு யாரும் செய்ய முடியாத பல வேலைகளை செஞ்சதுல வந்த பணத்தை வச்சு நான் சம்பாதிச்சுக்கிட்டு வந்ததுதான். இப்போதைக்கு இதை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அந்த வந்த கைதி மாடு ரெண்டு, தங்கம், மற்ற பொருட்கள், மளிகை பொருட்கள், கொஞ்சம் பணம் எல்லாத்தையும் கொடுத்து அந்த குடும்பத்தினுடைய பசியை போக்கினான். அதுக்கு மட்டும் இல்லை, அதுக்கு பிறகும் கூட அந்த குடும்பத்துக்கு ரொம்ப ஆதரவாகவும் அந்த மனிதன் மாறினான். கையில இருக்கிற காசு அன்னைக்கு ஒரு நாள் பணத்தை வச்சு அன்னைக்கு ஒரு நாள் சம்பாத்தியம், அன்னைக்கு ஒரு நாள் பசி, இதை போக்குறதுக்காகத்தான் அந்த தானிலோ கையில எடுத்துக்கிட்டு வந்தாருனாலும் அந்த பணத்தை ஒரு உயிருக்காக செலவு பண்ணதுனால வாழ்க்கையே அவங்களுக்கு மாறி போச்சு. தியாகம் என்னைக்குமே பெருமைதான் படுமே தவிர அவமானப்படவே படாது. சிந்திக்கலாமா? நன்றி.